வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வரும் 18ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு திருக்கணிதப்படி ராகுகேது பயிற்சி நடைபெறுகிறது. இந்த ராகுகேது பயிற்சிக்கு நாம் செல்ல வேண்டிய ஸ்தலங்கள் இது பொதுவாக எல்லாருமே போகலாம். மேலும் இந்த ராகு கேது சம்பந்தப்பட்ட தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் போயிட்டு வரும்போது மேலும் சில சிறப்புகள் நமக்கு நடக்கும். ராகு கேதுகளால் வரும் தொல்லைகள் அகலும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. போயிட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதாவது ராகு சம்மந்தப்பட்ட தசா புத்தி நடக்கிறவங்க நம்ம சேலம் கோட்டை மாரியம்மனை வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வழிபட்டு வாருங்க. கேது சம்மந்தப்பட்ட தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகலாம். முடியாதவங்க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் போகலாம். அதாவது ரெண்டில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலாம். ஒன்று திருச்சி உச்சி பிள்ளையாருக்கு போகலாம், இல்லைன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் பார்க்கலாம். போயிட்டு பார்த்துருவாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சிகளாலும் நல்ல நன்மை நடக்கும். இந்த ராகு கேதுகளால் நடக்கும் தொல்லைகள் நமக்கு பெருசாக பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக நம்மளை காப்பாற்றுவார் இந்த ராகு கேது பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் சொல்கிறேன். நீங்கள் அனைவரும் கேட்டுங்க, முடிஞ்சால் உங்கள் நண்பர்களும் சொல்லுங்கள் இதை. அனைவருக்கும் முருகன் துணை, வாழ்த்துக்கள். நன்றி.